டிவி அனுசய நேர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதியிடர் முரியசன் பேசுகிறேன் இன்றைய பதிவில் கடகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம் தமிழுக்கு குரோதி வருடம் ஆவடி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை கடகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன் மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் கேது ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி ஒன்பதாம் இடத்துல ராகு பதினோராம் இடத்துல குரு பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் செஞ்சிருக்கிறார்கள் அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர இருக்கிறார் செப்டம்பர் பத்தொம்பதாம் தேதி புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார் அதே செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி சுக்கர ராசிக்கு நான்காம் இடத்தில் ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார் இதான் பார்த்திங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி நிலையில் இருக்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் இரண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருப்பார் நல்ல ஒரு பேச்சாற்றல் இருக்கும் சில காரியங்களை பேசி தீர்க்க முடியும் அதே போல் ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்குள்ளே பாருங்கள் உங்களுடைய முயற்சியின் பேரில் உங்களுக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அதேபோல் பணப்புழக்கம் அதிகரிக்கும் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருப்பது பணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு அதே போல் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் சாதகமாக முடியும் வழக்குல வெற்றி கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதிக்குள்ள அதே சூரியன் பாருங்கள் மூன்றாம் இடத்துக்கு போகிறார் சூரியனுக்கு மூன்றாம் இடம் ஒரு வலுவான இடம் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் மூன்றாம் இடத்தில் அமர்வது இன்னும் கூடுதல் சிறப்பு சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது மனசில் ஒரு புது தைரியங்கள் ஏற்படும் முயற்சிகளால் வெற்றி கிடைக்கும் அதே போல் அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கும் தந்தை வழி லாபத்தை கொடுக்கும் அதே போல் சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கிற வரையும் எங்கே போனாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் இந்த மாதம் பாருங்கள் புதனும் பாருங்கள் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார் செப்டம்பர் ஒரு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் மூன்றாம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார் இதுவும் பாருங்கள் நல்ல தைரியத்தை கொடுக்கும் கமிஷன் தொழில் ஷேர் மார்க்கெட்டு கம்ப்யூட்டர் சார்ந்த துறை தகவல் சார்ந்த துறை அச்சகம் புத்தகம் எழுத்து இலக்கியம் இது சார்ந்த தொழில்நுட்பங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்போ மூன்றாம் இடம் பலம் பெறுவது புது வேலையாட்கள் அமையும் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு புதன் மூன்றாம் இடத்தில் அமர்வது மிக சிறப்பு ஆனால் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே பாருங்கள் சுக்கரன் மூன்றாம் இடத்துல நிலையில் கேது நோக்கி பயணிக்கிறார் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கரன் நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதிங்க அப்போ செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கரன் நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறார் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரையும் புதுசாக ஏதாவது முதலீடு போட போறீங்க அப்படின்னா முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது புது முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரையும் போல் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய போகிறீங்கன்னா சுபகாரிய தடைகள் ஏற்படும் அப்போ சுபகாரியங்கள் வந்து தள்ளி வைப்பது நல்லது செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரையும் அதே போல் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க வியாபாரத்தில் கவனம் வியாபாரத்தில் வரக்கூடிய கஷ்டமற்ற கவனமாக நடந்துக்கணும் அதே போல் படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் பாருங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் கடகராசிக்காரர்கள் அப்போ இந்த நான்காம் அதிபதி கேதுவை நோக்கி பயணிக்கிறதுனால வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம் ஏதாவது வண்டி வாகனம் வச்சுருந்திங்கன்னா அதுக்கெல்லாம் பாருங்கள் நிறைய செலவுகளை கொடுக்கும் செப்டம்பர் பத்தொம்பதாம் தேதி வரையும் அப்போ செப்டம்பர் பத்தொம்பதாம் தேதி வரையும் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணும் அதே போல் சுக்கரன் வந்து லாபாதிபதிங்க பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்தில் ஏற்கனவே குரு இருக்கிறார் குரு அவர் அந்த வீட்டுடைய நீச்சம் போகிறார் அப்போ பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள் ஏன் அப்படின்னா குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிர நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறார் நீங்கள் யாருக்கிட்டையாவது புது நபர்கிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு இழப்பு தான் முக்கியமாக பணம் அந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் இந்த மாதம் கடகராசிக்காரர்கள் செப்டம்பர் பத்தொம்பதாம் தேதி வரையும் அதே போல் அவர் லாபத்துக்குடையவன் பாருங்கள் நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறதுனால உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் இருந்தாங்கன்னா செப்டம்பர் பத்தொம்பதாம் தேதி வரையும் உங்களுக்கு ஏதாவது செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு செல்வது ரொம்ப சிறப்பு செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு சுக்கர நான்காம் இடத்தில் ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார் நான்காம் அதிபதி நான்காம் இடத்தில் அமர்வது புதிய முதலீடுகள் நன்மை தரும் செப்டம்பர் பத்தொம்பதாம் தேதிக்கு பிறகு வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு தாயாருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும் அதேபோல் குடும்பத்தில் சுபகாரி பீச்சுகள் நன்மையில் முடியும் வியாபாரம் சொந்த தொழில் பிச்சு உதறும் எப்போ செப்டம்பர் பத்தொம்பதாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதி சுக்கரன் நான்காம் இடத்துல அமரும்போது இது தாங்க சிறப்பு அப்போ செப்டம்பர் பத்தொம்பதாம் தேதி வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் முதலீடுகள் சார்ந்த விஷயத்தெல்லாம் கடகராசிக்காரர்கள் அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு தற்போது சனி நடந்து கொண்டிருக்கிறது இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை உடம்பு வசதி உடம்புல தான் அடிபடுறது காயம்படுறது கண்டம் விபத்து அதே போல் கோர்ட்டு கேஸுன்னு அழையக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருக்கும் அதனால் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் உங்களுக்கு சனி இருக்குது எங்கே போனாலும் விழிப்பு தேவை கடகராசிக்கார்கள் சனி காலகட்டத்தில் பாருங்கள் ஏழரை சனி ஏழரை வருஷம் அஷ்டம அஷ்டமசனி ரெண்டரை வருஷத்தில் செய்யுமா அதனால் சனி காலகட்டத்தில் பேச்சு விஷயத்திலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவன் மனைக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும் கண்களில் ஏதாவது பாருங்கள் திடீர் பிரச்சனை வரும் பற்களில் பிரச்சனை வரும் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை வரும் சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கறது பாருங்கள் பணம் சார்ந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அதே போல் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல சிறப்புங்க ஆனால் இந்த மாதம் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் குரு அந்த வீட்டுக்குடையவனே நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறார் அப்போ பனசா அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு போல் செவ்வா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் செவ்வா வந்து கடகராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி செவ்வா விரயத்தில் இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதம் பாருங்கள் பூமி சம்மந்தப்பட்ட செலவுகள் வரும் இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது செலவுகளை கொடுக்கும் அதே போல் பாருங்கள் ஏதாவது கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம் எழுதப்படாத இடத்தை எழுதலாம் பத்தாம் திதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார் செவ்வா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிற வரையும் செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது அது பாருங்கள் அசியா சொத்து சம்மந்தப்பட்ட செலவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் கடகராசிக்காரர்கள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரையும் பாருங்கள் ஒரு சில விஷயத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் இந்த மாதம் பிற்பகுதி பாருங்கள் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை தென்படும் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டம் வரும் அப்புடின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்குங்க இந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம் அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம் படபடப்பு தெளிவில்லாத நிலை மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும் அதனால தான் சந்திராஷ்டமத்திரங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும் போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க மற்றவங்கள்ட்ட பேசும்போதுலாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டமத்திரங்கள் அதனால் சந்திராஷ்டமத்திரங்களை அனுசரிங்கள் வாழ்க்கையில் வளம்பெறுங்கள் மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்புடின்னு பார்த்திங்கன்னா மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க செப்டம்பர் ஒன்று ரெண்டு போல் செப்டம்பர் அஞ்சு ஆறு செப்டம்பர் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த தேதிகளில் நிறைய பணப்பொழுக்கத்தை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களையும் கிலோ நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வரும் பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்